மாதவா மதுசூதனா என்னை ஆளும் சுந்தர கேசவா, யாதவா என்னை ஆளவா, இந்த ஏழை குரலுக்கு ஓடிவா. மாதவா மதுசூதனா என்னை ஆளும் சுந்தர கேசவா, யாதவா என்னை ஆளவா, இந்த ஏழை குரலுக்கு ஓடிவா. கிருஷ்ண கோவிந்தா Radhe Krishna Govinda, Nanda Gopala Jai Jai Nanda Gopala. Madhava Madhusudana என்னை ஆளும் சுந்தர கேசவா, யாதவா என்னை ஆளவா, இந்த ஏழை குரலுக்கு ஓடிவா. ஸ்ரீ ஜெயந்தி அந்தி வேளை தவழ்ந்து வருவாய் ஸ்ரீதரா, சீடை லட்டும் சொஜ்ஜி அப்பமும் செய்து வைத்தேன் உண்ணவா. தவழும் நடையில் கிருஷ்ண துளசியில் பாதை அமைத்தேன் யாதவா, நின் பால பாதம் சுவடை போல கோலமிழைத்தேன் கோவிந்தா. ஆல இழை தொழில் பாலகா எந்தன் பூஜை ஏற்க ஓடிவா. கால தாமதம் ஏனையா நான் கோபிகானம் பாடவா. ஆல இலை துயில் பாலகா எந்தன் பூஜை ஏற்க ஓடிவா. கால தாமதம் ஏனையா நான் கோபிகானம் பாடவா. கிருஷ்ண கோவிந்தா Radhe Krishna Govinda, Nanda Gopala Jai Jai Nanda Gopala. Madhava Madhusudana என்னை ஆளும் சுந்தர கேசவா, யாதவா என்னை வாழவா, எந்தன் ஏழை குரலுக்கு ஓடிவா. நாவல் பழமும் வேதமறையும் உனக்குத்தானே நாரணா, உன்னை நம்பி வாழும் பக்தன் என்னை கைவிடாதே கேசவா. தூபதீபம் மாலை மணியும் ஏற்க வரணம் அச்சுதா, எந்தன் துணையும் நீயே சொந்தம் நீயே சூழும் பகையை மீட்கவா. மாயம் செய்யேல் மாயவா நான் தாங்கினேன் தாமோதரா, ஆயர் நம் உயிர் யாதவா ஜென்ம அஷ்டமியில் என்னை ஆளவா.
மாயம் செய்யேல் மாயவாயான் தாங்கினேன் தாமோதரா, ஆயர் நம்முயிர் மாதவா, ஜென்ம அஷ்டமியில் என்னை ஆளவா. கிருஷ்ண கோவிந்தா Radhe Krishna Govinda, Nanda Gopala Jai Jai Nanda Gopala, Madhava Madhusudana என்னை ஆளும் சுந்தர கேசவா, யாதவா என்னை ஆளவா, இந்த ஏழை குரலுக்கு ஓடிவா. கிருஷ்ண கோவிந்தா Radhe Krishna Govinda, Nanda Gopala Jai Jai Nanda Gopala, Krishna Govinda Radhe Krishna Govinda, Nanda Gopala Jai Jai Nanda Gopala. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.